அனைவருக்கும் வணக்கம். இது Dr.விவசாயம் YouTube channel. Dr.விவசாயம் YouTube சேனலின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு ஒரு சிறு தகவலோடு வந்திருக்கிறேன். தேசிய உழவர் தினம், அதாவது டிசம்பர் 23ஆம் தேதி ஒவ்வொரு வருஷமும் தேசிய உழவர் தினத்தை கொண்டாடப்படுகிறது. அந்த தேசிய உழவர் தினத்தில் நம்ம யூடியூப் சேனலின் மூலம் விவசாயிகளுக்கு நன்றி சொல்லலாம். அது எப்படின்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தேசிய உழவர் தினத்தை முன்னிட்டு விவசாயிகளுக்கு அனைவரும் நன்றி சொல்ல ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிற Dr.விவசாயம் யூடியூப் சேனலுக்கு முதற்கண் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற டிசம்பர் 23ஆம் தேதி தேசிய உழவர் தினத்தை முன்னிட்டு விவசாயிகளுக்கு அனைவருக்கும் நன்றி சொல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதில் எங்கள் Dr.விவசாயம் யூடியூப் சேனல் மிகவும் பெருமை கொள்கிறது. விவசாயிகள் சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் அனைவரும் சோற்றில் கை வைக்க முடியும். அப்படிப்பட்ட விவசாயிகள் இன்று என்ன நிலைமையில் இருக்கிறார் என்று பார்த்தால் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஆமாங்க, டிவி பாருங்க, நியூஸ் பாருங்க, இன்னைக்கு எவ்வளவு ஒரு விவசாயி தன்னுடைய உரிமைக்காக போராடிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப வருத்தமான ஒரு நிகழ்வு. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த விவசாயிகளுக்கு நன்றி சொல்ல ஒரு சந்தர்ப்பத்தை Dr.விவசாயம் யூடியூப் சேனல் ஏற்படுத்தி கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறது. என்னதான் எவ்வளோ படிச்சிருந்தாலும் டாக்டர், என்ஜினியர், வக்கீல் என்ன வேணாலும் படிச்சிருக்கலாம். ஆனால் அவர்கள் சோறு சாப்பிடணும்னா அதுக்கு விவசாயம்தான் அடிப்படை. அந்த விவசாய நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். அரசாங்கமும் தனியார் அமைப்புகளும் விவசாயிகளுக்கு எப்பொழுதும் சப்போர்ட் பண்ணணும். அந்த சப்போர்ட் வராத பட்சத்தில் தான் விவசாயிகள் தனக்கு சப்போர்ட் வேணுங்கிற ஒரு நோக்கத்தில் அவர்கள் போராடத் தொடங்குவார்கள். விவசாயிகளை எப்பொழுதும் போற்றி பாதுகாக்க வேண்டும். சுழன்று ஏற்பினது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை அப்படி என்பது வள்ளுவன் வாக்கு. அதாவது நவீன மற்றும் தொழில்நுட்பங்களில் உலகம் எவ்வளவு முன்னேறி இருந்தாலும் நாம் அனைவரும் விவசாயிகள் மற்றும் விவசாயம் தொடர்பான விஷயங்களை சார்ந்தே இருக்க வேண்டும்.
கண்டிப்பாக விவசாயத்தை சார்ந்தே இந்த உலகம் இயங்குகிறது. இந்த உலகம் இயங்குவதற்கு காரணமே நம்மளுடைய உணவு. உணவு இல்லை என்றால் உலகம் இயங்காது. கண்டிப்பாக அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிற விவசாயிகளுக்கு நாம் அனைவரும் எப்பொழுதும் நன்றி சொல்ல வேண்டும். விவசாயிகளை போற்றி பாதுகாக்க வேண்டும். விவசாயிகள் தெருவுக்கு வர அளவுக்கு விடக்கூடாது அப்படிங்கிறதான் Dr.விவசாயம் யூடியூப் சேனலின் மிக மிக தாழ்மையான வேண்டுகோள். Dr.விவசாயம் யூடியூப் சேனல் வேளாண் பயிர்கள், அதாவது வேளாண்மை பயிர் செய்தல் தொடர்பான நடைமுறைகளை ஊக்குவிப்பதற்காகவும் பயிர் மேலாண்மை, நீர் மேலாண்மை மற்றும் உர மேலாண்மை ஆகியவற்றை எவ்வாறு முறையாக செயல்படுத்தலாம் என்று ஒரு நல்ல விழிப்புணர்வை விவசாயிகளின் மத்தியில் ஏற்படுத்தி வருகிறது அப்படின்ட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாவே தெரியும். நாங்கள் எங்களுடைய சேனல் மூலமாக விவசாயிகளுக்கு நல்ல பயிர் செய்தல் எப்படி அப்படிங்கிற ஒரு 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 தொடர்பு, அது தொடர்பான ஒரு நடைமுறையை எப்படி மேம்படுத்தலாம் அப்படின்னு நாங்கள் ஊக்குவிப்பதற்காக எப்படி ஒரு பயிர் மேலாண்மை பண்ணுறது, நீர்ப்பாசன மேலாண்மை எப்படி இருக்கணும், உர மேலாண்மை எப்படி இருக்கணும், இயற்கை உரங்களை எப்படி தயார் பண்ணுறது, இயற்கை பூச்சி விரட்டிகளை எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னு ஒரு நல்ல விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் நாங்கள் ஏற்படுத்தி வருகின்றோம். மக்களும் நல்ல வரவேற்பு கொடுக்கிறார்கள். வரவேற்பு கொடுக்கின்ற அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நமக்கெல்லாம் சோறு போடும் விவசாயிகளுக்கு நன்றி சொல்ல உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. விவசாயமே உலகத்தின் ஆணிவேர். கண்டிப்பா இதை யாராலும் மறுக்க முடியாது. விவசாயம் இல்லை என்றால் உலக உயிர்களே கிடையாது. அந்த ஆணிவேருக்கு உறுதுணையாக இருக்கும் விவசாயிகளுக்கு நன்றி சொல்ல ஒவ்வொரு மனிதனும் கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்களை நன்றி சொல்ல, அவர்களுக்கு நன்றி சொல்ல, அவர்களை போற்றி பாதுகாக்க ஒவ்வொரு மனிதரும் கடமைப்பட்டிருக்கிறோம். நமக்கெல்லாம் சோறு போடும் விவசாய சொந்தங்களுக்கு நன்றி சொல்ல விரும்பினால் போன் எடுங்க, ரெக்கார்ட் பண்ணுங்க, எங்களுக்கு அனுப்பி வைங்க. நாங்கள் எங்களோட யூடியூப்பில் பதிவிடுகிறோம். நீங்கள் உங்களுடைய ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி எங்களுக்கு அனுப்பி வச்சிங்கன்னா நாங்கள் அந்த வாழ்த்து செய்தியை எங்களுடைய யூடியூப் சேனலில் பதிவிடுகிறோம். இது முழுக்க முழுக்க நமக்கெல்லாம் சோறு போடும் விவசாயிகளுக்கு நன்றி சொல்ல ஒரு சந்தர்ப்பம் மட்டுமே. வீடியோ பதிவு செய்யும் முன் நினைவில் கொள்ள வேண்டியவை. எப்படி வீடியோ பதிவு பண்ணணும்? யூடியூப்புக்குன்னு கொஞ்சம் ரூல்ஸ் இருக்குது. இப்போ எங்களுக்கு அது மாதிரி கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். பட் அந்த யூடியூப்புக்குன்னு சம் ரூல்ஸ் இருக்குது, காப்பி ரைட்ஸ் இருக்குது. அந்த ரூல் காப்பி ரைட்ஸில் படாமல் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன விதிமுறைகள், அதை ஃபாலோ பண்ணி பண்ணால் கண்டிப்பாக உங்களுடைய வீடியோ எங்களுடைய சேனலை பதிவிடுறோம். அது வந்து விவசாயிகளுக்கு வந்து போய் சேரும் கண்டிப்பாக. உங்களுடைய அறிமுகத்தில் உங்கள் பெயர், ஊர் இடம்பெற்றிருக்க வேண்டும். அறிமுகத்தை பேசும்போது ரொம்ப லென்த்தியாக இழுக்காமல் உங்களுடைய பேரும் ஊரும் சொன்னால் போதும். மற்ற தகவல்கள் இருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த வீடியோ வந்து நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். அதே போல் தங்களது வீடியோவில் தெரிவிக்க விரும்பும் கருத்தை நீங்கள் என்னென்ன பேசலாம் அப்படின்னா உரைநடையே பேசலாம். விவசாயிகளுக்கு நன்றி சொல்கிற மாதிரி உரைநடையை பேசலாம். இல்லை விவசாயிகளுக்கு நன்றி சொல்கிற மாதிரி கவிதைகளாக சொல்லலாம். விவசாயிகளுக்கு நன்றி சொல்கிற மாதிரி பாடல் வடிவத்தில் கூட இருக்கலாம், தப்பு இல்லை. உரைநடையாக சொல்லலாம், கவிதையாக சொல்லலாம், பாடல் வடிவத்தில் கூட சொல்லலாம் கண்டிப்பாக. அதாவது ஒவ்வொரு வீடியோவும் ஒருவர் ஒன்றுக்கு மேற்பட்ட வீடியோக்களை அனுப்பலாம். ஒருவர் கண்டிப்பாக 3 நிமிடங்களுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். அந்த வீடியோ வந்து 3 நிமிஷத்துக்கு மேலே இருக்கக்கூடாது, 3 நிமிஷத்துக்கு உள்ளதாக இருக்கணும். அதற்கு மேல் இருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து நாங்கள் பதிவிடப்பட மாட்டோம். 3 நிமிஷத்துக்குள்ள உள்ளதாக இருக்கணும், 3 நிமிஷத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. அதே போல் நீங்கள் வந்து உரைநடையாகவும் சொல்லலாம், கவிதையாகவும் சொல்லலாம், பாடலாக கூட நீங்கள் பாடி காமிக்கலாம். வீடியோவில் கண்டிப்பாக, இது ரொம்ப ரொம்ப முக்கியம், வீடியோவில் ஜாதி, மதம் மற்றும் அரசியல் இடம்பெற்றிருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் வீடியோ நிராகரிக்கப்படும். அந்த வீடியோவில் வந்து எந்த ஒரு ஜாதி பற்றியுமே, எந்த ஒரு மதம் பற்றியும், எந்த ஒரு அரசியல் பற்றியும் பேசக்கூடாது. எந்த ஒரு அரசியல் தலைவர் பற்றியும் பேசக்கூடாது. இது வந்து விவசாயிகள் சம்பந்தமானது. முற்றிலும் ஜாதி, மதம் மற்றும் அரசியலுக்கு அப்பாற்பட்டதுதான் விவசாயம். விவசாயிகள் அவர்களை போற்றுவதற்காக இது ஏற்பாடு செய்யப்பட்டது. அதனால ஜாதி, மதம், அதே போல வந்து அரசியல் பேச ஒருத்தரை தனி மனிதரை வந்து விமர்சனம் பண்ணவே கூடாது ஆக்சுவலாக. அப்படி இருந்தால் அந்த வீடியோ வந்து நாங்கள் பதிவிட மாட்டோம். விவசாய சொந்தங்களுக்கு நாம் நன்றி சொல்ல இருப்பதால் அவர்கள் மகிழ்ச்சி பெறும் வகையில் வீடியோவின் பின்புற காட்சியானது, இப்போ வந்து நம்ம விவசாயிகளுக்கு நன்றி சொல்கிறோம், அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நீங்கள் வீடியோ எடுக்கும்போது, செல்ஃபி எடுக்கும்போதோ இல்லை மற்றவங்களை வச்சு எடுக்கும்போதோ உங்களுடைய பின்புற காட்சி வந்து விவசாய நிலமாக இருக்கலாம், இல்லை ஒரு பூந்தோட்டமாக கூட இருக்கலாம், இல்லை அதாவது விவசாய சம்மந்தப்பட்டதாக வச்சு தான் நீங்கள் எடுக்கணும். அதுதான் நாங்கள் வந்து எடுத்துக்குவோம் ஆக்சுவலாக. ஏன்னா விவசாயிகள் நன்றி சொல்கிறோம், பேக்ரவுண்டில் வந்து விவசாயம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், ஏதோ ஒரு பூச்செடி, இல்லை நீங்கள் எதுவுமே கிடையாதுன்னா வீட்டில் இருக்கிற காய்கறி தூக்கி கையில் பிடிச்சிட்டு கூட நீங்கள் சொல்லலாம். ஏன்னா விவசாயம் இல்லைன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. வீட்டில் இருக்கிற அரிசி வச்சு கூட சொல்லலாம். ஏன்னா அரிசியும் நெல்லுலேருந்து வருது, நெல் விவசாயிகிட்டேருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் எல்லாமே விவசாயிகிட்ட தான் வருது ஆக்சுவலாக.
நீங்கள் பாட விரும்பினால் பேக்ரவுண்ட் மியூசிக்கு அல்லது ஏற்கனவே ஒளிபரப்பான எந்த ஒரு நிகழ்வும் காணொலியில் இருக்கக்கூடாது. நீங்கள் இப்போ பாட்டு பாட விரும்புனீங்கன்னா பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ஆக்சுவலாக பாட்டு, சினிமா பாட்டை வச்சு வரக்கூடாது. அதான் காப்பிரைட் மியூசிக் ப்ராப்ளம்னு சொன்னேன் இல்லைங்களா, யூடியூப் காப்பிரைட் ப்ராப்ளம். அந்த காப்பிரைட் ப்ராப்ளத்தில் பேக்ரவுண்ட் மியூசிக்கு பழைய பாடல்களோ புது பாடல்களோ அந்த பாடல்கள் வரக்கூடாது. அந்த பாடல்கள் இல்லாமல் நீங்கள் பாட்டு பாடலாம். விவசாயிகளை பற்றி பாடணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எழுதிய கவிதைகளை பாடணும். நீங்கள் எழுதின ஏதோ ஒரு பழைய பாட்டு இருக்குது, இல்லை புது பாட்டு இருக்குது, அது விவசாயிகள் சம்மந்தமாக இருக்குது, அதை பாடணும்னா எந்த ஒரு மியூசிக் இல்லாமல் நீங்கள் அப்படியே பாடி அதை வந்து எங்களுக்கு கொடுக்கலாம். கண்டிப்பாக பதிவு செய்யப்பட்ட வீடியோ எங்களுக்கு கூகுள் ஃபார்ம்ஸ் மூலம் எங்களுக்கு அனுப்பி வைக்கணும். இந்த கூகுள் ஃபார்ம் வந்து லிங்க் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, கீழே டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து வீடியோ இருக்குது, அந்த லிங்க் இருக்குது, கூகுள் ஃபார்மோட லிங்க் இருக்குது. அந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து உங்கள் பேர், ஊர், உங்களுடைய மொபைல் நம்பர் மற்றும் அந்த வீடியோ நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ண வீடியோ வந்து அதில் பதிவிடலாம். உங்களுக்கு இது தகுந்த இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே இருக்கிற தொலைபேசி நம்பர் எண்ணுக்கு வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு எப்படி அந்த வீடியோ எப்படி அப்லோட் பண்ணுறது, இல்லை வந்து எப்படி வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு பண்ணுங்கள். இல்லைன்னா அது வாட்ஸ்அப் நம்பர் தான், நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப் நம்பர் என்ன அனுப்பி வைக்கிறீங்க, இது எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிங்களா, நானே கால் பண்ணி கேட்டு கூட உங்களுக்கு வந்து பண்ணுவேன். இது முழுக்க முழுக்க தேசிய உழவர் தினத்தன்று உழவர் தினத்துக்கு முன்னாடியே இது வந்து பதிவிடப்படும். நீங்கள் அனுப்புனீங்களா வித்தின் 48 ஹவர்ஸில் வந்து 48 மணி நேரத்தில் வந்து நான் அதை யூடியூப்பில் பதிவிடுவேன். உங்களுடைய பேர் போட்டு விலாசம் போட்டு கண்டிப்பாக உங்களுடைய பேர் விலாசம் போட்டு நான் பதிவிடுவேன். பேரும் ஊரும், உங்களுடைய பேர் ஊர் போட்டு பதிவிடுவேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நம்ம விவசாயிகளுக்கு வந்து அதை அர்ப்பணிக்கிறதா இருக்கலாம். எல்லாரும் சேர்ந்து சொல்வோம், விவசாயத்தை காப்போம், விவசாயிகளை பாதுகாப்போம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தருணத்தில் நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புவது, எங்களுடைய வீடியோவில் நீர் மேலாண்மை, பயிர் மேலாண்மை, உர மேலாண்மை, அது மட்டும் இல்லாமல் பண்ணைசார் தொழிலில் ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, ஆடுகளுக்கு என்னென்ன நோய்கள் வருது, அது எப்படி பாதுகாக்கலாம், அதே போல் வந்து கோழி வளர்ப்பு, பர்டிகுலராக நாட்டுக்கோழி வளர்ப்பு, கருங்கோழி வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, மாட்டுக்கு என்னென்ன பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை நாங்கள் வந்து இந்த யூடியூப் சேனல் வச்சுருக்கிறோம். இந்த யூடியூப் சேனலை பதிவு பண்ணி போட்டிருக்கிறோம். அதை பற்றிய தகவல்கள் வேண்டுமென்றால் எல்லாத்துடைய ஒவ்வொரு விவசாயம், அதாவது ஒரு விவசாய வியாபாரம் யாராவது பண்ணியிருக்காங்களோ, ஒரு மாடு வளர்ப்பு பற்றி போட்டிருந்தாங்களா, மாடு வளர்ப்பு அவங்களுடைய வீடியோ, அவங்களுடைய முகவரி வந்து எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். ரொம்ப தெளிவாக அவர்களுடைய ஃபோன் நம்பரும் முகவரியும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். அந்த டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்த்தீங்களா கண்டிப்பாக வந்து அவங்களுடைய தகவல் கிடைக்கும். இப்போ சந்தன மரம் இருக்குன்னுங்கன்னா சந்தன மரம் நாற்று போட்டிருக்கிறோம். சந்தன மரம் பற்றிய தகவல்கள் வேணும்னா அந்த சந்தன மர வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக அவருடைய நம்பர் போட்டிருப்போம், அவருடைய முகவரி, அவருடைய நம்பர் போட்டிருப்போம். நீங்கள் அதன் மூலமாக கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எங்களுக்கு கால் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் நாங்கள் வீடியோவில் பதிவு பண்ணல, இந்த விஷயத்தை ஏன் பதிவு பண்ணலன்னு சொன்னால், வீடியோவில் வந்து போடும்போது என்ன, சப்போஸ் அவங்க அந்த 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 வியாபாரத்துலேருந்து வேறு வியாபாரம் மாறலாம், அந்த தொழிலிருந்து வேறு தொழில் மாறலாம். அன்னைக்கு மாறும்போது என்னாகும், அது அந்த தொழில் வந்து நஷ்டம் அடைஞ்சு கூட அவர் விட்டுட்டு கூட போகலாம். அப்போ என்னாகும், அந்த வீடியோ வந்து அப்படியே தான் இருக்கும். அந்த வீடியோ அப்போ ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்லுவாங்க, எதுக்கு என் நம்பர் உள்ளே இருக்குது, நீங்கள் டெலீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல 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 வரும். அப்போ வந்து வீடியோவே டெலீட் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால தான் நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கோம். இப்போ அவங்களுக்கு தேவையில்லை அந்த நம்பர் எடுத்துக்கலாம்னா டக்குன்னு எடுத்துக்கலாம், அந்த டிஸ்கிரிப்ஷன்லேருந்து டெலீட் பண்ணிடலாம். பட் வீடியோவில் பதிவிட்டோமா அது வந்து பர்மனெண்ட்டாக இருக்கும், அதை வந்து டெலீட் பண்ண முடியாது. டெலீட் பண்ணோம்னா டோட்டல் வீடியோவும் டெலீட் பண்ணும், அந்த சுச்சுவேஷனுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால தான் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுக்கிறோம். நீங்கள் Dr.விவசாயம் யூடியூப் சேனல் பார்த்தாவே என்ன இருக்குது, அப்போ ஒருத்தருடைய முகவரி வேணும், ஒருத்தருடைய கான்டாக்ட் நம்பர் வேணும்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்க்கலாம். எங்களுடைய யூடியூப் சேனல் அதை நாங்கள் ரொம்ப ஸ்டாண்டர்டாக ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கிறோம், அதை பாருங்கள். அதே போல் அனைத்து மக்களும் நம்ம விவசாயிகளுக்கு நன்றி சொல்லணும். இந்த விவசாயிகளுக்கு வந்து இந்த விவசாய தினத்தில் வந்து உழவர் தினத்தில் வந்து சிறந்த விவசாயிகளை தேர்ந்தெடுத்து நாங்கள் வந்து விருது கொடுக்குறதா இருக்கிறோம். அதன் மூலமாக நேராக போட்டு ஒரு 350க்கு மேலே ஒரு அப்ளிகேஷன் வந்திருக்குது. அந்த அப்ளிகேஷன் வந்து நாங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் கால் பண்ணி அவங்க என்ன எப்படி விவசாயம் பண்ணுறாங்க, சில கேள்விகள் என்னென்ன கேள்விகள் அந்த அப்ளிகேஷனில் கொடுத்துருக்குறோமோ அது எல்லாமே இப்போ நாங்கள் ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் நாங்கள் 2 லெவல்ஸ் ஆஃப் ரிவ்யூ பண்ணிட்டோம். இன்னும் ஒரு 2 லெவல் ஆஃப் ரிவ்யூ இருக்குது. இன்னும் ஒரு 1 வீக்கில் அந்த ரிவ்யூ ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடும். ரிவ்யூ ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆன பிறகு வர 23ஆம் தேதி நாங்கள் வந்து லைவ் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணி யார் யாருக்கெல்லாம் விருது கொடுக்குறோமோ, எத்தனை பேர் ஃபைனலாக எத்தனை பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்களோ, அந்த ஐவர் குழு நாங்கள் வச்சுருக்கோம். அந்த ஐவர் குழு எத்தனை பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்கள வந்து நாங்கள் வந்து ஆன்லைன் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக கூப்பிட்டு நாங்கள் ஒரு அன்னைக்கு 23ஆம் தேதி வந்து நாங்கள் வந்து 23ஆம் தேதி புதன்கிழமை வருது. அந்த 23ஆம் தேதி ஒரு மீட்டிங் நாங்கள் வைக்க போகிறோம், ஆன்லைன் மீட்டிங் வைக்க போகிறோம். அதுக்கப்புறமா அவர்களை நேரில் சென்று அந்த விருதுகளை வழங்க இருக்கின்றோம். அதுவும் நாங்கள் அதை எடுத்து பதிவு பண்ணி நாங்கள் வீடியோவில் யூடியூப்பில் போடுறதா இருக்கிறோம்.
ஸோ எங்கள் யூடியூப் சேனலுக்கு இப்போ வந்து 40,000 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் ஆகிருக்குது. இந்த 40,000 சொந்தங்களுக்கு நாங்கள் முதல் முதல்ல நன்றி கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி சொல்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நார்மலாக ஒரு குறுகிய காலத்தில் இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி, இவ்வளோ பெரிய ஒரு ஆதரவு இந்த சேனலுக்கு வரும்னு சொல்லிட்டு நாங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கல. ஏன்னா எத்தனையோ யூடியூப் சேனல் இருக்குது விவசாயத்துக்கு, இருக்கும் ஒரு 40-50 யூடியூப் சேனல் இருக்குது விவசாயத்துக்கு. இருந்தாலும் நாங்களும் ஒரு 40,000 சப்ஸ்கிரைபர்லேயே ஒரு பெரிய ஒரு வெற்றி அடைஞ்ச மாதிரி எங்களுக்கு வந்து நிறையா கால்ஸ் வருது, நிறையா சந்தேகங்களை கேட்குறாங்க. எங்களையும் வந்து ஆக்சுவலாக ஒரு நல்ல ஒரு மரியாதை கொடுத்து இப்போ வந்து எல்லா விவசாயிகளும் நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு வீடியோ போட்டோன்னே பார்ப்பேன், நான் உங்களுடைய வீடியோவோட ரசிகன், உங்கள் சேனல் நாங்கள் அதிகமாக பார்த்துட்டு இருக்கிறோம், தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக சொல்கிறாங்க. இது வரைக்கும் நெகட்டிவாக ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்ததில்லை. அந்த அளவுக்கு நாங்களும் வீடியோ வந்து குவாலிட்டியாக எடுத்து குவாலிட்டியாக தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து விவசாயிகளுடைய கருத்துக்களை மட்டும் தான் கேட்குறோம், எங்களுடைய கருத்துக்களை அவங்களுக்கு நாங்கள் திணிச்சது கிடையாது. இப்போ கண்டிப்பாக நிறைய விவசாயிகள் எடுத்து விவசாயிகள் கூட பார்த்துட்டு இருக்கலாம். நிறைய நாங்கள் யாரெல்லாம் எடுத்து வீடியோ போட்டுமே அவர் கண்டிப்பாக அவங்க பார்க்கலாம், இந்த வீடியோ பார்க்கலாம். அவங்களுக்கே தெரியும் நாங்கள் வந்து அவங்கள வந்து ஏதாவது சொல்லி கொடுத்து பேச வச்சோமா, அப்படி சொல்லி இப்படி சொல்லின்னு சொல்லி கொடுத்து பேச வச்சோமான்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க சொல்லுவாங்க, இல்லை இல்லை நான் என்னுடைய கருத்து தான் சொன்னேன், என்னுடைய கருத்து தான் நான் பதிவிட்டேன் அப்படிம்பாங்க. கண்டிப்பாக நாங்கள் விவசாயிகளுடைய கருத்தை வாங்கி தான் பதிவிடுறோம், அதை தான் நாங்கள் வந்து பதிவிடுறோம், அதுதான் நாங்கள் வந்து யூடியூப்பில் நாங்கள் பதிவிடுறோம். அப்போ தான் வந்து விவசாயிகளுடைய நேரடியான ஒரு ஆலோசனை வந்து மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப ரொம்ப முழுமையாக நம்புகிறோம். இந்த தருணத்தில் எங்கள் டைரக்டர் கேமராமேன் ராஜா செல்வராஜ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் அசிஸ்டன்ட் கேமராமேன் திரு கோவிந்தன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் எங்களுடைய ஆங்கரிங் குரூப்பில் இருக்கிற புனிதா அவர்களுக்கும் வர்ஷா அவர்களுக்கும் இந்த தருணத்தில் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிற அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய வீடியோ பதிவை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா விவசாயிகளுக்கு வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா நாம் விவசாயிகள் இல்லைன்னா நாம் கண்டிப்பாக நம்மளால் வந்து ஒரு வேளை கூட சாப்பாடு சாப்பிட முடியாது. எவ்வளோ ஒரு நெருக்கடியான காலத்திலும், இப்போ வந்து இருக்கிற நெருக்கடியான காலத்திலும் நாங்களும் போயிட்டு ஒவ்வொரு இவ்வளவு நெருக்கடியான காலத்தில் ஒரு பஸ்ஸு இல்லை எந்த ஒரு வசதியும் இல்லாமல் கூட நாங்கள் வந்து தொடர்ந்து வீடியோ பதிவு பண்ணி போட்டுட்ருக்கிறோம். இது வந்து விவசாயிகள் எங்களுக்கு கொடுக்குற ஆதரவு. அப்படிப்பட்ட ஒரு விவசாயிகளுக்கு தொடர்ந்து வந்து அவங்களுடைய தொழிலை செய்யணும், ஒரு சந்தோஷம், நான் விவசாயி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு தைரியமான ஒரு மனநிலையை வந்து அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம எல்லோரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும். விவசாயத்தை காப்போம், விவசாயிகளை பாதுகாப்போம், முடிஞ்ச அளவுக்கு விவசாயிகளை மதிப்போம். பெரிய பெரிய இப்போ நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்ன விவசாயிகளுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு சின்ன ஒர்க்கு தான், நீங்கள் ரொம்ப ரொம்ப பெருசெல்லாம் செய்ய வேணாம்.
கடை தெருவில் கட்டிலு கடை போட்டுருக்கும், ஒரு கட்டிலில் வந்து காய்கறி விற்கும், ஒரு கட்டிலில் வந்து துணிமணி விற்கும். அதே போல் ஒரு கீழே சின்ன சின்ன கடையில் இருக்கிற விவசாய வியாபாரிகளுக்கு ஊக்குவிக்கணும், விவசாயிகளை ஊக்குவிக்கணும், வயதானவர்கள் யாராவது விற்கிறாங்களோ அவங்கள ஊக்குவிக்கணும். நம்ம பெரிய பெரிய மால்ஸ், பெரிய பெரிய கடைக்கு போயிட்டு அதை வாங்கி அந்த பணக்காரர்களை மேலும் பணக்காரர்கள் ஆக்காமல் இந்த சின்ன சின்ன விவசாயிகளை கொண்டு வந்து அவங்களுடைய விலை கொண்டு வந்து விற்கிறாங்க பார்த்தீங்களா, அதை வந்து விலை கொடுத்து வாங்கணும். அப்போ தான் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து நம்ம வந்து மரியாதை செலுத்துவோம். நம்ம நார்மலாக வந்து ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஆக்சுவலாக விவசாயிகள்கிட்ட ஒரு ரேட்டுக்கு வாங்கி நமக்கு வந்து பல மடங்கு ரேட்டு வச்சு விற்கிறாங்க. அப்படிங்கிறதெல்லாம் தவிர்க்கணும். எந்த ஒரு உணவுப் பொருள்களையும் நீங்கள் போயிட்டு நேரடியாக விவசாயிகள்கிட்டேருந்து வாங்கணும். உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற விவசாயி, நீங்கள் ஒரு இடத்துல இருக்குன்னா பக்கத்தில் இருக்கிற விவசாயிகிட்ட சொல்லி வச்சு அவர்கள் மூலமாக தேங்காய் வாங்குறதோ இல்லை வந்து என்னென்ன வேணுமோ, அதாவது தேங்காயிலிருந்து காய்கறி அதே போல் வந்து சமையலுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட வாங்கணும். பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட போய் கேட்டுட்டு நீங்கள் வந்து அவங்க கூட தரமானதாக வாங்கணும். ஈவன் பால் கூட நம்ம போயிட்டு பால் பாக்கெட் வந்து வெளியில் போய் வாங்குறதை விட பக்கத்தில் இருக்கிற விவசாயிகிட்ட பால் வாங்கிட்டு அதை வந்து யூஸ் பண்ணால் அது அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு சொன்னால் பால் வந்து 1 லிட்டர் பால் 50 ரூபா 60 ரூபா வரைக்கும் நம்மக்கிட்ட விற்கிறாங்க. அதே போல் அந்த 1 லிட்டர் பால் விவசாயிகிட்ட எவ்வளோ வாங்குறாங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு தான் வாங்குறாங்க. ஆனால் ஒரு 25 ரூபாயிலேருந்து 30 ரூபாய்க்குள்ளே தான் வாங்குறாங்க. ஆனால் அதை அப்படியே வந்து டபுளாக மாற்றி, அதாவது 2 மடங்கு அளவுக்கு நம்மக்கிட்ட நாமளே திருப்பி வாங்குறதா இருக்குது. ஒரு விவசாயி 1 லிட்டர் பாலை கொடுத்துட்டு மறுபடியும் அதே 1 லிட்டர் பால் அவங்ககிட்ட வாங்கினா அதை விட டபுள் மடங்கு கொடுக்குற ஒரு சுச்சுவேஷன் வருது. அதனால் நாம் போய் விவசாயிகிட்ட வாங்குறத விவசாயிகிட்ட வாங்கினா அவங்களுக்கும் அந்த பயன்பெறும். இப்போ அவங்க 25 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் 30 ரூபா கூட கொடுத்து வாங்க. நீங்கள் போய் கடையில் வாங்கும்போது 60 ரூபா ஆகுது இல்லையா? அரை லிட்டர் பால் 30 ரூபா கொடுத்து வாங்குறோம் இல்லையா? 28 ரூபாயிலேருந்து 30 ரூபா கொடுத்து. அதுபோல் வந்து ஒவ்வொருத்தரும் சில சில உதவிகள் பண்ணால் போதும். ரொம்ப பெரிய உதவி கொடுக்கணும், பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விவசாயம் எதிர்பார்க்கறது கிடையாது. அவங்கள மதிக்கணும், அவங்க விளைவிச்ச பொருள்களை வந்து வாங்கணும். அப்படிங்கும்போது அதே போல் ஒவ்வொரு விவசாயம் ஒவ்வொரு என்னென்ன விவசாயம் பண்ணுறீங்களோ அதை வந்து பக்கத்தில் என்ன பண்ணுறாரோ அதுவே நீங்களும் பண்ணக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் பக்கத்தில் என்ன பண்ணுறாரோ, என்ன விவசாயம் பண்ணிட்டு இருக்காரோ அதுவே நீங்களும் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் என்ன ஆகும்? கண்டிப்பாக அப்படி எல்லாருமே அதே மாதிரி பண்ணும்போது தான் விலை வீழ்ச்சி வருது. அப்படி ஒரு தெரியாமல் ஒரு டைம் விலை வீழ்ச்சி வந்தால் அந்த பர்டிகுலர் பொருளை வந்து மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றணும். வேறு லெவலில் எப்படி மாற்றுறது? இப்போ தக்காளி இருக்குன்னா தக்காளி ஜூஸாக பண்ணிக்கணும். அதுபோல் வந்து ஒவ்வொரு பொருளுக்கும் மதிப்பு கூட்டு பொருள் இருக்குது. அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுபடி கொண்டு வந்தால் கண்டிப்பாக விவசாயத்தில் வந்து நஷ்டம் வராது, அப்படி காக்க முடியும். அதே போல் கவர்மெண்ட்டு வந்து விவசாயிகளுக்கு பல சலுகைகளை எல்லாத்துக்கும் சேர்ற மாதிரி கொடுக்கணும். ஆக்சுவலாக ஒரு சார் மட்டுமே அந்த சலுகைகளை பெறுறாங்க, ஒரு சார் வந்து பெறாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு விவசாயிகளுக்கு இடையே உள்ள பெரிய ஒரு கோரிக்கை. அது கவர்மெண்ட் வந்து இது கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் யாராவது பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும் போய் சேருதான்னு சொல்லிட்டு பார்க்கணும். அரசாங்கத்துடைய சலுகையும் மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எல்லா இடத்துலையும் ஒரு கேவிகே இருக்குது. அந்த கேவிகேல போய் நீங்கள் ட்ரைனிங் எடுத்து ஒரு விவசாயத்தோட விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழிலும் நீங்கள் செய்யணும். ஒரு விவசாயிகளாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு செக்கு எண்ணெய் ஆட்டலாம், விவசாயம் நீங்கள் பண்ணலாம். உள்ள ஒன்லி வந்து யார் பண்ணுறாங்க, பெரிய பெரிய ஒரு டவுனில் இருக்கிறதான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவங்களுக்கே நம்ம அந்த சான்ஸ் கொடுக்கணும். செக்கு எண்ணெய் ஆட்டலாம், பாக்கு மட்டை தயாரிக்கலாம். இது பண்ணிக்கிட்டே நீங்கள் விவசாயம் பண்ணலாம். விவசாயம் பண்ணிக்கிட்டே இது மாதிரிலாம் பண்ணலாம். பாக்கு மட்டை தயாரித்தல், செக்கு எண்ணெய், செக்கில் வந்து எண்ணெய் ஆட்டுதல், அதே போல் வந்துட்டு ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, இப்படி வந்துட்டு மாடு வளர்ப்பு, இதுமாரி வந்து விவசாயத்தோடு சேர்ந்து நீங்கள் இந்த தொழிலெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து விவசாயம் வந்து கை கொடுக்கும். விவசாயத்தில் வர திங்ஸ் வந்து நீங்கள் இதில் போட்டு பண்ணணும். அப்படி வரும்போது கண்டிப்பாக விவசாயம் வந்து பலனளிக்கிறதா இருக்கும், லாபகரமாக இருக்கும். அதை விட்டுட்டு ஒன்லி விவசாயம் மட்டுமே பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து மல்டி லேயர் இப்போ பார்த்தீங்கன்னா அதுதான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக போகுது. மல்டி லேயர் அக்ரிகல்ச்சர், பல அடுக்கு அக்ரிகல்ச்சர் பண்ணணும், பல அடுக்கு விவசாயம் பண்ணணும். ஒரு தோட்டத்தில் வந்து பல விவசாயம் பண்ணணும். இப்போ 5 ஏக்கர் நிலம் இருக்குது அப்படின்னு சொன்னால் 5 ஏக்கரில் வந்து நீங்கள் 10 விவசாயம் பண்ணுங்கள். அந்த 5 ஏக்கர் ஒன்றா வந்து ஒரே விவசாயம் பண்ணாமல் 10 விவசாயம் பண்ணுங்கள். அப்போ வந்து நல்ல பலன் கொடுக்கும். அதுமாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக டெஃபினட்டாக நீங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேறலாம். விவசாயத்தை கண்டிப்பாக காக்கலாம், விவசாயிகளையும் கண்டிப்பாக பாதுகாக்கலாம். நன்றி, வணக்கம். இவ்வளோ நேரம் கேட்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.